அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சுயநலமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சுயநலங்கிறது ரொம்ப தீமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னேற்றத்துக்கு சுயநலம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியா இது? ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னேறணும் அப்படின்னா சுயநலம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுயநலம் தவறில்லை. ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சுயநலம் தவறில்லை. அது எப்படி தவறில்லை? திருவள்ளுவர் ஒரு Tirukkural சொல்கிறாருங்க, சுயநலத்தோடு இருக்கணும்னு. திருவள்ளுவர் இப்படி ஒரு Tirukkural ஐ சொன்னதுக்கு பிறகு யாரால் சுயநலம் இல்லாமல் வாழ முடியும்னு நினைக்கிறீங்க? அவர் ஒரு Tirukkural சொல்கிறார். என்ன குறள்னா, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு அப்படின்னு சொல்கிறார். நீ எல்லாரையும் பாரு, ஒன்றும் தப்பு கிடையாது, உன்னை நீ கவனித்துக்கொள். அதுதான் சுயநலத்தோட எல்லாத்தையுமே நாம் சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்போது மற்றவர்களோட விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப நாம் நடந்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சுயநலமே இல்லைப்பா, என்னை பற்றி நான் கவலையே படுறதில்லை. இன்றைக்கி நிறைய பெற்றோர்கள் துன்பப்படுறதுக்கு காரணம் அதுதான். பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அப்பா அம்மா எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை பற்றி நீ கவலைப்படாத, எங்களை பற்றி நீ கவலைப்படாத. குழந்தை மனசில் அப்படியே போட்டு போட்டு வளர்க்குறாங்க. எங்களை பற்றி நீ கவலைப்படாத, ஒன்றை நீ பார்த்துக்கோ, ஒன்றை நீ சம்பாதிச்சு நீ வச்சுக்கோ, நீ எங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பெற்றோர்கள் சுயநலம் இல்லாமையே அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அது மனசில் போய் ஆழ பதிஞ்சு போய் வயதான பிறகு பெற்றோர்களை கவனிக்காமல் போயிடுறதுக்கு ஒரு காரணம் சுயநலம் இல்லாத பெற்றோர்கள். இந்த மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய நலத்தை பற்றி அவர்கள் கவலைப்படுவதே கிடையாது. அந்த மாதிரி கவலைப்படாமல் அடுத்தவங்களோட விருப்பு வெறுப்புகள், அடுத்தவங்களோட தேவைகள், அடுத்தவங்களுக்காக அப்படின்னு அவங்க உழைக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த பொம்மை பார்த்துருப்பீங்க, பொம்மலாட்டத்தில் விரல் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க, பொம்மை ஆடிக்கிட்டே கிடக்கும். அந்த மாதிரி மற்றவர்களினுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப, மற்றவர்கள் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப, அவர்களின் தேவைக்கேற்ப நாம் இயங்கிக் கொண்டே இருந்தால் அந்த பொம்மலாட்ட பொம்மைகளைப் போல தேவைப்படும் நேரத்தில் நம்ம வருவோம். தேவையில்லாத நேரத்தில் அந்த பொம்மையை தூக்கி ஒரு இடத்துல போடுற மாதிரி நம்மளை போட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கானது நாம் என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கணும். நம்முடைய தேவைகளோடு சமூக தேவையை பார்க்கணும். எல்லாத்துலேயும் நம்முடைய தேவைகளை முன்னிறுத்தி தான் சமூக தேவையை பார்க்கணும். அப்படி நாம் சமூக தேவை, சமூக சேவை அதை நாம் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளும் வாழலாம், நம்மளோட சேர்ந்து இந்த சமுதாயமும் வாழும்.
அப்படி இல்லை அப்படின்னா நான் தியாகம் செய்யக்கூடியவள் தானா, நான் தியாகியாக தான் இருப்பேன் அப்படின்னா தியாகங்கள் மறக்கப்பட்டு விடுகின்றன. இப்பெல்லாம் எவ்வளவு தியாகம் பண்ணி நம்ம சுதந்திரம் வாங்கினோம். இன்றைக்கி ஒரு சுதந்திர தினத்தில் சுதந்திரத்தை பற்றி, சுதந்திரம் வாங்கியவர்களை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? நானும் நிறைய நாளேடுகள் பார்க்குறேன், வார மாத ஏடுகள் பார்க்குறேன், தொலைக்காட்சியை பார்க்குறேன். எதுலேயுமே தியாகம் செய்தவர்களை பற்றி ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் தான் பேசுவாங்க. மீதி எல்லா நேரமும் நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தியாகத்தை நாம் மறந்து விட்டோம், தியாகிகளை நாம் மறந்துட்டோம். அந்த மாதிரி நாம் சுயநலத்தையும் சேர்த்து அதோடு வளர்த்து விட்டிருந்தால் எல்லாருக்கும் அது நினைவில் இருந்திருக்கும். சுயநலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை நாம் பாதுகாத்து கொள்வதுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நாம் நினைக்கணும். எவ்வளவு இருந்தாலும் அதை நமக்கும் ஒரு பங்கு வைத்து கொண்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நாம் பட்டினி கிடக்கிறதுல எந்த பயனும் இல்லை. இதை நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுயநலம் என்பது ரொம்ப முக்கியமானது. அது பொதுநலமாக இருந்தாலும் சுயநலத்தோடு கூடிய பொதுநலம்தான் நிலைத்து வாழும். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.